தமிழ்நாட்டிலே பெரிய சந்தை Kundarapalli சந்தைங்கண்ணா.
இங்கே
இது விட்டா எந்த சந்தையும் எடுக்க முடியாதுங்கண்ணா.
ஒன்றும் சரியில்லை. கார்த்திகை மாதம் 28க்கு 29 இறுதி வராங்க. என்ன பண்ணுறது? ஒன்றும் வியாபாரம் சரியில்லை. பொங்கல் கழிச்சா தான் வியாபாரம் நடக்கும். நம்மக்கிட்ட வந்து கிடாயி திருவிழாவுக்கு, வளர்ப்புக்கு எல்லாத்துக்குமே கிடாய்.
எல்லாத்துக்கும் கடை இருக்குது. எப்போனாலும் வந்து கடை வாங்கிக்கலாம்.
ஒரு கிடாய்.
13,000 ஜோடி. ஹாய் கைஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குந்தாரப்பள்ளியோட ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து ஆட்டு சந்தையில் எந்த மாதிரி வந்து ஆடுகளை விற்கிறாங்கன்னு உள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து கோழி பண்ணையும் மாட்டு சந்தையும் வந்து பார்த்துருப்போம். லிங்க்ல பயோல வந்து லிங்க் பின் பண்ணி வைக்கிறேன், வந்து பாருங்கள். அதே ப்ளஸ் வந்து ஆடு வந்து சந்தை இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும், மார்னிங் இருந்து. பட் நான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. உள்ளே வந்து ஆல்ரெடி எல்லாம் போயிட்டு இருக்கு. ஃபுல்லாக உள்ளே போய் எப்படி சுற்றி பார்க்கலாம், எந்த மாதிரி வந்து ஆடு வந்து சேல் பண்ணுறாங்க, உள்ளே வந்து எந்த மாதிரிலாம் ரகம் வச்சுருக்காங்கன்ட்டு பார்க்கலாம். மோஸ்ட்லி வந்து கவர் பண்ணுறது வந்து கர்நாடகா, ஆந்திரா, Krishnagiri. ஆக்சுவலி Krishnagiri எங்கே இருக்கான்னு பார்த்தோன்னா நடுவில் இருக்கிறனால தான் மோஸ்ட்லி வந்து இங்கே வந்து கவர் பண்ணுறாங்க. பெங்களூர் பீப்புள்ஸும் ஆந்திரா பீப்புள்ஸும் தமிழ்நாடு பீப்புள்ஸும் இங்கே கவர் ஆகிறனால தான் ஃபுல்லாக வந்து இங்கே வந்து பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சரி வாங்க அப்படியே உள்ளே போகலாம். எந்தெந்த மாதிரி வீடியோ, எந்தெந்த மாதிரி வந்து ஆடு வந்து விற்கிறாங்க, எவ்வளோ ரேட்டு, எந்த மாதிரி வந்து பார்சல் பண்ணுறாங்கன்ட்டு ஃபுல்லாக வந்து வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடு எவ்வளோண்ணா இது? மோஸ்ட்லி இந்த
ஆனால் 17,000 ரூபாண்ணா. அப்படியே
கொஞ்சம் பின்னாடி எல்லாம் 17,000மா?
அப்படியே 17,000 ரூபாய். எல்லாம் பூரா கிடாய் தான்.
ஆனால் மோஸ்ட்லி இந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் இங்கே ஆடு சந்தையா இல்லை?
ஆமாம், பெரிய சந்தை தான், வெள்ளிக்கிழமை தான்.
ஓகே. மற்றபடி என்ன என்ன எல்லாம் என்ன ரேட் அண்ணா விற்பாங்க இது? மற்ற ஏன் இங்கே ஆல்மோஸ்ட் ஏன் இங்கே வந்து கவர் பண்ணிக்கிறாங்க?
அதாவது சந்தை நாலா பக்கத்து குட்டி வருதுங்க, அதனால வாங்கின்னு போயிடுறாங்க இவங்க வந்து. பூரா வியாபாரி, நிறைய வியாபாரிங்க வராங்க, நிறைய வியாபாரிங்க வராங்க.
ஓகே. மோஸ்ட்லி ஆந்திரா, கர்நாடகா.
எல்லா தவளேருந்து வருதுங்க எல்லாம்.
நல்ல ஒரே ஃபிக்ஸட் ரேட்டா இல்லை?
இல்லை இல்லை, ஆளுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாம் கடைக்கு.
ஓகேண்ணா.
ஒரு 800, 750, 800 ரூபான்னு விழும் கறி.
அப்படியாண்ணா.
800 ரூபான்னு விழும்.
ஓகே. மோஸ்ட்லி வளர்க்குறவங்க தான் வந்து வாங்கிட்டு போவாங்களா எந்த மாதிரி?
வளர்க்குறவங்க தான் வராங்க, பிடிச்சிட்டு வராங்க. வாங்குறவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. வியாபாரி மார்க்கிங் பண்ணி வாங்கிக்கிறாங்க.
அதை பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே. எப்பவுமே ஒரே ஃபிக்ஸட் ரேட்டாக இருக்குமா இல்லை?
இல்லை இல்லை இல்லை, அது அது தகுந்தது, அது அது சைஸ் பொறுத்து, சைஸ் பொறுத்து கொடுத்துட்றாங்க.
ஓகே. இப்போது டெலிவரி நீங்கள் எடுத்துகிட்டு வர சார்ஜஸ் அந்த மாதிரிலாம்ண்ணா
இல்லை, நாங்கள் எங்களுது 100 ரூபாய் ஆகுதுங்க வாடகை.
கையோட?
நான் எடுத்துகிட்டு போயிடுவேன் கடைக்கு.
ஓகே ஓகே ஓகே.
கடைக்கு
நீங்கள் வளர்க்குறவங்களா?
இல்லை, அறுக்கிறவங்க நாங்கள் வியாபாரி.
கடைக்காக வியாபாரிக்கா?
வளர்க்குறவங்ககிட்ட இருந்து வாங்கினேன் பூரா.
Okay okay.
பூரா கிடாய்ங்களா.
அது எவ்வளோண்ணா? இது எல்லாமே அதுவும் சேர்த்து தானே நீங்கள்?
அது ஒன்று தனி. அது 22,000. 22,000. 30 கிலோ வருங்க.
22,000. 30 கிலோ வருது.
30 கிலோ வரும். அது 30 கிலோ வரும்.
30 கிலோ வருங்களா?
கழுத்து கழுத்து எல்லாமே ஒரே சரியாகுது. அவுத்து விடுங்க, அவுத்து விடு. அவர் பிடிக்கிட்டோம். நீட்டாக பிடிங்க, நீட்டாக பிடிங்க, நீட்டாக பிடிங்க. அது பார்க்காது, லூஸ் அவுட்டாக தான் பார்க்கும். அங்கே பாருங்க, பார்த்தீங்களா?
எவ்வளோண்ணா குட்டி? 13,000 ஜோடி. 4,000.
அப்படி உள்ள எவ்வளோண்ணா ஒரு சிங்கிள் ஆடு இங்கே உங்களுக்கு?
எது?
இது இப்போ சிங்கிளாக ஒன்று எடுக்கிறீங்கண்ணா, ஒரு குட்டி எவ்வளோ?
குட்டி மட்டுமா ஆடு மட்டுமா?
குட்டி மட்டும்.
குட்டி மட்டுமா 3 ரூபா வரும்.
3 ரூபா. நார்மலாக ஒரு குட்டி வாங்கினா, பெரிய குட்டி வாங்கினா
குட்டி பெரிய குட்டி ஆடு குட்டி வாங்கினா 5 ரூபா வந்துடும். 5 ரூபா 10.
கொஞ்சம் டிஸ்டன்ஸ்.
YouTube channel.
எவ்வளோ அந்த பெரிய ஆடு எவ்வளோண்ணா? அந்த
இது 16,000.
16.
எவ்வளோ ஆடுங்களா? ஒரு ஃபுல்லாக சேர்த்து கொடுக்குறீங்களா என்ன? ஃபுல்லாக சிங்கிளாக எவ்வளோ? ஒரு நார்மலாக கிலோ கணக்கில் தான் கொடுப்பீங்களா? YouTube Jack Justin. உள்ள போகலாமா? அப்படியே உள்ளே போயிடலாம். ஆல்மோஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்சலுக்காக வச்சுருக்காங்க. இது லோடு ஏறி வந்து ஆல்மோஸ்ட் வந்து போய் கஸ்டமர்ஸ் ஆல்ரெடி வாங்கி இதெல்லாம் வந்து விற்கிறாங்க. இது எதுக்காக பால் கறந்து? இது
ஆட்டுக்கு குட்டிக்கு.
ஓ குட்டிக்கா? ஓகே.
அவன் மூஞ்சி நல்லா அவனை பார்த்து எடுப்பா, நல்லா இருக்கிறான், நல்லா இருக்கிற மாதிரி எடுப்பான் அவனை.
எவ்வளோண்ணா ஆடு? எவ்வளோண்ணா ஆடு? எவ்வளோ? ஒன்று சிங்கிள். அது
அவர் சந்தைக்கு 30 ஆடு விற்கிறார். 30 50 ஆடு. ஒரு சந்தைக்கு 50 ஆடு எட்டுனாரு.
வாங்கினது 37,000. வியாபாரம் ஒன்றும் சரியில்லை. கார்த்திகை மாதம் 28க்கு 29 வரைக்கும் வராங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் வியாபாரம் சரியில்லை. பொங்கல் கழிச்சா தான் வியாபாரம் நடக்கும். அதெல்லாம் 40,000 45,000 விற்கும்.
எந்த நேரத்தில் வந்து அதிகமாக ரேட்டு போவானா? நல்லா தை கழிஞ்சு
தை கழிஞ்சு ஜனவரி பொங்கல்
ஜனவரி கழியணும். ஜனவரி கழிஞ்சா சூப்பராக விற்கும்.
ஓகே ஓகே.
ஜனவரி கழிஞ்சா நல்லா சூப்பராக
ஆமாம், ஜனவரி கழியணும். ஜனவரி கழிஞ்சா தான், ஜனவரி கழிஞ்சா அதுலேருந்து வியாபாரம் தொடர்ந்து விற்கும்பா.
திறந்து.
அது முடுக்கும் வியாபாரம் கொஞ்சம் சுலபம் தான் பண்ணப்பா.
ஏன்னா Kundarapalli அங்கே சந்தை வந்து ஃபஸ்ட் வந்து மெயின் ரோட்டில் இருந்துச்சு.
இல்லை இல்லை இல்லை, இதுதான் Kundarapalli.
அது இதுதான் மெயின்.
அது சும்மா டெம்பரவரி. அது அதே இந்த குர்னா டைமுக்கு போடுறது, அது கொரோனாவுக்கு போடுறது.
ஓ,
அது கொரோனாக்கிறதுனால டெம்பரரியாக போட்டு கொடுத்தது அதுதான் உண்மை. அதுக்கு பிறகு இந்த சந்தை Kundarapalli santhai இங்கே தான் நார்மலான சந்தை. இந்த சந்தை மாடு சந்தை, கோழி சந்தை, அம்மா எல்லா சந்தையும் இங்கே தாங்கண்ணா.
நார்மலான சந்தை தான். 3-4 தலைக்கட்ட இங்கே பாரம்பரியம்.
அது எத்தனை தலைக்கட்டை இருக்குது, அது தலைக்கட்டை தலைக்கட்டை இங்கே சந்தை.
ஏன்னா மோஸ்ட்லி இந்த கவர் பண்ணிக்கிறாங்க இந்த கிருஷ்ணகிரிக்கு குந்தாரப்பள்ளின்னு தான்.
சொந்த இடம் அவங்க இடமே, அதில் யாராலும் தடுக்க முடியாது.
இது கவர்மெண்ட் இடம் இல்லை,
மெட்டாது கவர்மெண்ட் சொந்த இடம் இது. ஏற்கனவே சொந்த இடம்னு அவரு சந்தை நடத்துகிற அப்படி அவர் மெட்டாதாரம் அந்த நேரம் அம்பிகாரம் எழுதி வாங்கிட்டு அப்படி சொத்துக்கு, இந்த சொத்துக்கு வந்து எங்களால் அவங்க சந்தை போட்டு நடத்திக்கலாம்.
மெட்டாதாரர் அவர்.
அவருக்கு சொத்து இல்லை,
ஓகே
கவர்மெண்ட்டுக்கு வரியெல்லாம் கட்ட வேண்டியது அவசியம் இல்லை.
கவர்மெண்ட்டுக்கு வரியெல்லாம் கூட கிடையாது. அந்த நேரத்தில் வாங்கிட்டுக்கிறாங்க.
ஓகே. மோஸ்ட்லி எந்த இப்போ கஸ்டமர்ஸ் வர்றாங்கல்ல, கஸ்டமர்ஸ் வந்து வாங்கும்போது வீட்டில் வளர்க்குற மாதிரி வாங்குறாங்களா, அறுக்கறக்கு அந்த மாதிரி?
வீட்டு வளர்க்குறவங்க வாங்கிட்டு போகிறாங்கண்ணே, ஆனால் வீட்டு வளர்த்தவனும் கொண்டு வந்து விற்க போகிறாங்கண்ணே. எல்லா இடத்துலையும் சேல்ஸ் இதுங்கண்ணே.
வீட்டுக்காரனை வாங்குறோம்.
மோஸ்ட்லி பார்சல் எல்லாம் எங்கே போவோன்னா எந்த?
இது எல்லா ஏரியா போகுது, ஆந்திரா போகுது, கர்நாடகா போகுது, கேரளா போகுது, தமிழ்நாடு போகுது, எல்லா ஸ்டேட்லேயும் உண்டு.
தமிழ்நாட்டில் எப்படி,
எல்லா ஸ்டேட்லேயும் இந்த சந்தை கொடுத்துக்கண்ணே.
தமிழ்நாட்டிலே எப்படி இல்லைனாலும்
மொத்தமே வந்து மகாராஷ்டிரா சார் கூட இங்கே இறங்குதுங்கண்ணா. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஊபி அத்தனை ஆடு இங்கே வந்து இறங்குது சார். மொத்தம் கணக்கு ஆடு இறங்குது. அத்தனை சரக்கு இங்கே சேல்ஸுக்குண்ணா. அது
இந்த தமிழ்நாட்டில் 25 மாவட்டங்க வந்து ஆடுவாங்க. அந்த மாதிரி வியாபாரிங்க வந்து இங்கே வாங்குவாங்க. 25 மாவட்டம் வியாபாரி.
எல்லா மாவட்டங்களும் தான் சொல்லுவாங்க.
அதில் எல்லாம் கர்நாடகாவும்
எல்லா இந்த 25 மாவட்டத்தில் மொத்தம் இந்த 40 தொகுதிக்காரனும் மொத்தம் 40 மாவட்டங்களும் மொத்தமே வராங்க.
பெங்களூரு,
இந்த அந்த ஏரியாக்கான கணக்கு இல்லை. இந்த சந்தை பெரிய சந்தை, தமிழ்நாட்டிலே பெரிய சந்தை Kundarapalli சந்தைங்கண்ணா.
இது பெரிய சந்தை. இங்கே
இது விட்டா எந்த சந்தையும் எடுக்க முடியாதுங்கண்ணா.
ஆடு மாடு கோழி
ஆமாம், அது வந்து கவுண்டர் இப்போ ஒரு ஊப்பி மாடு ஒன்று பிடிச்சில அப்படியே காத்தால வந்துச்சா மாடு சந்தைக்கு. அந்த மாடு தடுமாடி தட்டாடி திரும்பி ஓடியே போச்சு.
ஒரே மாடு 3.5 லட்சத்துக்கு தரோம்.
பாரு அவரு பாருங்க துண்டு போடுற கவுண்டர் கோயில் காம்பு தான் தோடிஞ்சு ஒரு காம்பு.
காம்பு தச்சோடிஞ்சான்.
ஆமாம்,
எந்த ஊர் நீ?
நான் தலையண்ணா ஒசூர்.
ஒசூரா?
அண்ணா என்ன எதில் போடுறேன்?
உங்ககிட்ட வந்து கிடாய் திருவிழாவுக்கு வளர்ப்புக்கு எல்லாத்துக்குமே கிடாய்.
எல்லாத்துக்கும் கடாய் இருக்குது. எப்போனாலும் வந்து கடாய் வாங்கிக்கலாம்.
ஒரு கிடாய் 50 கிலோ 40 கிலோவுக்கு மேலே தான் கிடைக்கும்.
ஒரு கடாய் வந்து 50 கிலோ 60 கிலோ 70 கிலோ மட்டும் கடாய் கிடைக்கும். இந்த கடாய் வந்து எப்போனாலும் வாங்கிக்கலாம். இருக்குண்ணே.
கொட்டாடும் கிடைக்கும்.
ஃபோன் நம்பர் வாங்கி அப்படியே 99 44 51 05 13 இந்த நம்பருக்கு
ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
90 90 47 05 23 18.
ஃபோன் போடுங்க. இந்த நம்பருக்கு போடுங்க.
லட்சுமணன்.
என் பேர் சின்னசாமி.
உள்ள சுற்றி பார்த்துருப்போம். வந்து ஆடோட சந்தை. உங்களுக்கு ஆடு பல்காக வேணுமோ இல்லைன்னா ஏதாவது பண்டிகைக்கு ஏதாவது வேணும்னா கண்டிப்பாக வந்து Kundarapalli சந்தைக்கு வாங்க. இதுலேயே நல்ல நல்ல ஆடுகளெல்லாம் இருக்குது. அது நீங்கள் வந்து பாருங்கள், பார்கெயின் பண்ணுங்கள். மோஸ்ட்லி உங்களுக்கு பிடிச்ச ஆடுங்களை எடுத்துக்கோங்க. பார்கெயின் பண்ணால் நல்ல ரேட்டுக்கே வந்து இங்கே வாங்கலாம். இது என் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மோஸ்ட்லி இந்த 3 வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று வந்து கோழி பண்ணை, அப்புறம் மாடு சந்தை, இப்போ ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கேங்க. 3 இதுக்கு வந்திருக்குங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.